மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் கிளியனூர் மேல தெருவில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய 4ஆம் ஆண்டு தீமிதி உற்சவ திருவிழா நேற்று கொட்டும் மழையிலும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கிளியனூர் பிள்ளையார் குளத்துக்கரையிலிருந்து சக்தி கரகம், அலங்கார காவடிகள் புறப்பட்டு வான வேடிக்கை, மேளதாள வாத்தியங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக ஆலயத்தை வந்தடைந்தனர். பின்னர் ஆலயம் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் விரதமிருந்த பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றிக் கொண்டனர். கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றிய பக்தர்கள் தொடர்ந்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. பின்னர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் ஆலயத்திற்கு வந்து முத்துமாரியம்மனை வழிபட்டு சென்றார். அசம்பாவிதங்கள் எதுவும் நடைபெறாமல் இருக்க மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் பெரம்பூர் ஆய்வாளர், துணை ஆய்வாளர் மற்றும் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி கண்ணாங்குட்டையில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் தீமிதி திருவிழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. கடந்த 9ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய தீமிதி திருவிழாவானது அம்மன் வீதி உலா துவங்கி அடுத்தடுத்த தினங்களில் பகாசுரன் அன்னமிடல், அர்ஜுனன் வில் வளைத்தல் மற்றும் அர்ஜுனன் தவசு மற்றும் திரௌபதி திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 5ஆம் நாள் விழாவாக தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றும் விதமாக தீக்குண்டத்தில் இறங்கினர். இந்த தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா பசுபதி கோவில் அகரஹாரத்தில் அமைந்துள்ள விசாலாட்சி அம்மை காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் 9ஆம் ஆண்டு திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் குரு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. அது சமயம் பசுபதி கோவில் சிவன் கோவிலில் இருந்து திருஞான சம்பந்தர் திருமேனி கண்ணாடி பல்லக்கில் புறப்பட்டு திருக்கைலாய வாத்தியங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக சென்றது. திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற சைவ திருத்தலங்களில் ஒன்றான திருப்புள்ளமங்கை அல்லியங்கோதை ஆலந்துறை நாதர் ஆலயத்தின் முன்பு கண்ணாடி பல்லக்கு சுவாமி வந்தடைந்தது. விழாவில் பசுபதி கோவில் கிராம பொதுமக்கள், அனைத்து சிவனடியார்கள் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசித்து வழிபட்டனர். நாமக்கல் மாவட்டம் பெரியப்பட்டி அடுத்த கரட்டுப்பட்டி மலை மீது அமைந்துள்ள ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி திருக்கோவில் சுமார் 1000 வருடம் பழமை வாய்ந்த திருக்கோவிலாகும். இது நாமக்கல் திருப்பதி என்று அழைக்கப்படும் பெருமாள் ஆலயத்தில் வைகாசி மாத கடைசி சனிக்கிழமையை முன்னிட்டு இன்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு பெருமாளுக்கு காலை 10 மணிக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம் என 16 வகை வாசனை திரவியம் கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு துளசி மற்றும் மலர்களால் அர்ச்சனை செய்த பின் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. அப்போது பக்தர்கள் மாவிளக்கு வைத்து வணங்கினர். இதில் ஏராளமான பக்தர்கள் பெருமாளை வழிபட்டு சென்றனர்.